சாரதாம்பிகே அம்பிகே நான் உன்னை நம்பினேன், இதை அறியாமல் போனேன் அம்பிகே, தவறு பல செய்தாலே அம்பிகே, உன்னை தாயே என்றழைத்தாலே அம்பிகே. அதில் உள்ள கருத்துகள் நல்ல கருத்துகள் தானே. நல்ல கருத்துக்களை தான் சாமி சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல கருத்துக்களை கேட்குறதுல தவறு இல்லையே. ஹேர் ஃபால் சுந்தரி சுந்தரி, முடி ரொம்ப கொட்டுதுன்னா உங்கள் உடம்புல அயன் சத்து கம்மி. தினமும் நீங்கள் கீரை சாப்பிடணும். வணக்கம் ரேவதிமா, 2 நாளாக காணும் உங்களை. சுந்தரி, தினமும் கீரை சாப்பிடுங்க. அரைக்கீரை, பாலக்கு கீரை, தண்டங்கீரை இதையெல்லாம் கூட்டு செய்து சாப்பிடுங்க, பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. காலையில் ஒரு சொலை பேரிச்சம்பழம், நைட்டு ஒரு சொலை பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. அப்புறம் செம்பருத்தி பூ கிடச்சிதுன்னா செம்பருத்தி பூ ஒரு ஒத்த செம்பருத்தி இருக்குது பாருங்கள், அது ரொம்ப மருத்துவ குணமுடையது. அந்த ஒத்த செம்பருத்தியை தேங்காய் லேசாக சூடு வர வச்சு அதில் போட்டு காய்ச்சுங்க. ஒரு 10 பூ போதும். சல சல சலன்னு அந்த சத்தம் அடங்குனதும் இறக்கி வச்சு வடிகட்டி தேய்ங்க, சொட்டை தலையும் வளரும். வணக்கம் வணக்கம் சுந்தரி. இந்த செம்பருத்தி பூ என்ன விடாமல் தேய்ங்க. உணவில் கீரை தினமும் சாப்பிடுங்க. தன்னை போல் முடி கொட்டுறது குறைஞ்சிரும். அத்திப்பழம் சாப்பிடலாம். உடம்பு வீக்காக இருந்தாலும் முடி கொட்டும். குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு பாருங்கள், முடி அப்படி குத்து குத்தாக கொட்டும். அவங்கெல்லாம் அயன் நிறைய சேர்த்தணும். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைக்கு பால் கொடுக்குற பெண்கள்லாம் அயன் சத்து நிறைய சேர்த்தணும். அதுக்கு கீரை தான் சரி. முருங்கைக்கீரையை ஒரு 2 கொதி கொதிக்க வச்சு வடிகட்டி ஜீரகத்தூள் போட்டு குடிங்க, இன்னும் நல்லா முடி வளரும். அவுட்டரில் நீங்கள் ஹேர் ஆயில் தேய்ச்சாலும் உடம்பையும் பார்க்கணும். வீட்டு விளக்காகிறதுல எவ்வளவு ப்ளீடிங் போகுது, அந்த லாஸை நம்ம சரி கட்டுறதுக்கு என்ன செய்யணும்? கீரை வெரைட்டிஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். கீரைகளில் ராணி முருங்கை. தண்ணியை கொதிக்க வைங்க, பூண்டு வெங்காயம் தட்டி போடுங்க, ஜீரகத்தூள் மிளகுத்தூள் போடுங்க, ருசிக்கு தகுந்த உப்பு, ஒரு கை கீரை முருங்கைக்கீரை.
கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க, தன்னை போல் முடி கொட்டுறது குறைஞ்சிரும். சுந்தரி அதை செய்யுங்க. அப்புறம் ஹேர் ஆயில் தேய்ங்க. பொதுவாக பெண்கள் வந்து தலைக்கு தேய்க்கிற எண்ணெயை சூடு பண்ணி ஆற வச்சு தேய்ச்சிங்கன்னா அந்த ஹோலுக்குள்ளே முடி அந்த எண்ணெய் நல்லா இறங்கும். இறங்கும்போது முடி நல்லா வளரும். சிலருக்கு முடி வந்து வறண்டு போயிருக்கும். அவங்க என்ன செய்யலாம், தயிர் தேய்ச்சி குளிக்கணும். தயிரும் கடலை மாவும் கலந்து தலைக்கு தேய்ச்சி நல்லா பூசி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். அப்புறம் அலசி விட்டிங்கன்னா முடி நல்லா பளபளன்னு நல்லா இருக்கும். வறட்சி போயிடும், நாறு மாதிரி இருக்கும். அவங்க இந்த மாதிரி தயிர் தேய்க்கலாம். அரிசி மாவை கொஞ்சம் கஞ்சி போல் காய்ச்சி அதில் கொஞ்சம் கடலை மாவு போட்டு கலந்து தலை பூரா தேய்ச்சி பேக் போட்டு அலசி விடுங்க, சூப்பராக முடி வளரும். அந்த காலம்லாம் சாதம் வடிப்பாங்க. நாங்கள் அந்த வடிகஞ்சியை எடுத்து வச்சு அதில் சீயக்காய் பவுட்ரு போட்டு தேய்ச்சி குளிப்போம். அவ்வளோ நல்லா இருக்கும். அழுக்கெல்லாம் போய் சுத்தமாக இருக்கும். வாரம் 2 முறை நீங்கள் தலைமுடியை அழுக்கு தேய்ச்சி குளிச்சுட்டீங்கன்னா முடி சூப்பராக வளரும். ஹோலில் போய் அழுக்கு அடைஞ்சிருந்தால் எப்படி வளரும்? பொடுகு தான் வரும்.